உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை தமிழ் சகோதர சகோதரிகளே, ஒரு பெண் ஜாதகத்தில் குடும்ப ஸ்தானாதிபதி வக்கரம் பெற்றுவிட்டால், சுகஸ்தானாதிபதி வக்கரம் பெற்றுவிட்டால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இந்த உதாரண ஜாதகம். வக்கரம் என்றால் ரெட்ரோகிராட், ரிவர்ஸ், பின்னோக்கி செல்வதாக ஒரு மாய தோற்றம். கோள்களின் தன்மைகளை என்னுடைய அனுபவத்தில் ஆய்வு செய்ததில் குரு வக்கரம் பெற்றால் தீயதோ அல்லது சனி வக்கரம் பெற்றால் நன்மையோ எல்லாம் என்னுடைய அனுபவத்தில் நான் கேட்டவரை இல்லை. பாவாதிபதிகள் வக்கரம் அடையும் பொழுது அந்த பாவகத்தினுடைய காரகத்துவம் அது கெட்டு போகிறது. அது என்னுடைய அனுபவத்தில் பார்த்து கொண்டு வருகிறேன். அதனால் இன்னும் இந்த பாதகாதிபதி திசை அது என்ன செய்தது, ஒரே ஒரு வீடியோ தான் போட்டிருக்குன்னா வரல, இதுக்கப்புறம் வரும். இப்போ வக்கரத்தை பற்றி இந்த மூணு வருஷத்துல எனக்கு வக்கரம் பெற்ற ஒரு கோளினுடைய புத்தி நடந்தது. அது லக்னாதிபதி குரு வக்ரம். அந்த வக்கரம் பெற்ற குரு ஆஹ் கெட்டதை தான் செய்யும்னு சொன்னாங்க. அப்படி இல்லைன்னு நான் நான் உணர்ந்தேன். கோள் வந்து கெடுதல் செய்யலை. பட் இந்த மூணு வருஷத்துல பாவாதிபதி கெடுதல் செஞ்சது. லக்னாதிபதி வக்ரம், அப்போ பல்வேறு விதமான சிம்டம்ஸ், நோய்கள், அது இதெல்லாம், நாலு குடையவன் வக்ரம், விரைய செலவுகள், வீட்டு வேலைகள் எல்லாம் நடந்ததுனால நான் அதை உலகத்துக்கு அறிவிக்கணும். அந்த திசா புத்தி வந்தால் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இப்போ எனக்கு லக்னாதிபதி வக்கரம் பெற்று அந்த புத்தி என்னுடைய வாழ்நாளில் இந்த ஒரு திசையில மூன்று முப்பத்தி ரெண்டு மாதங்களுக்கு வந்தது. ஆக நான் உடனே சுதாரித்து கொண்டு எல்லாருக்கும் நம்ம சொல்லுவோம். இந்த பெண்மணிக்கு என்னாச்சுன்னா, லக்னாதிபதி வக்ரம், குடும்பஸ்தானாதிபதி வக்ரம், சுகஸ்தானாதிபதி வக்ரம், தைரிய ஸ்தானாதிபதி வக்ரம். இதுல எதுவுமே அவங்க திசை வரவே இல்லை. பட் அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல திசை போயிட்டு இருக்கு. அந்த திசையும் பன்னெண்டாம் இடத்துல மறைகிறது. இப்ப இவங்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனைங்கிறத பார்க்கலாம் வாங்க. குடும்பாதிபதி வக்ரம். இவங்க இருபத்தி ஏழாவது வயசு. இந்த குடும்பாதிபதி வக்ரம் பெற்று இந்த ஜாதகத்துல திருமணம் இன்னும் நடக்கவே இல்லை. ஏழாம் இடம் சுத்தம், லக்னம் சுத்தம், இதெல்லாம் இருந்தும் திருமணம் ஏன் நடக்கவில்லை? இப்ப சுக்கிர திசை தான் போயிட்டு இருக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து.
சுக்கிரன் எல்லாமே பன்னெண்டாம் இடத்துல மூணு கிரகங்கள் இதுல மறைவு ஸ்தானத்துல இருக்கு. இந்த சுக்கிரன் யாருடைய நட்சத்திரம் சாரம் பெறுகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனியனுடைய சாரம். இந்த சாரநாதன் வலிமையாக இருக்கிறாரா? இங்கதான் குடும்பாதிபதி வக்கரம் பெற்று இருக்கிறாரு. இதுல நம்ம என்ன கேட்டோம், வரன் எப்படி உங்களுக்கு பெருசா தோஷங்கள்லாம் எதுவுமே கிடையாது. இந்த அவங்க அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, அதாவது வரன் வந்து வருது சார், வர்ற மாதிரி அங்கிருந்து எந்த பதிலுமே வரல. ஆக தசாநாதன் எந்த சாரநாதன் சாரம் பெறுகிறாரோ அந்த சாரநாதன் வக்கரம் பெற்று இருக்கிறார். புரியுதுங்களா? இந்த மாதிரி ஒரு இது. இன்னொன்று, பாவக ரீதியில குடும்ப பாவாதிபதி வக்கரம். அப்ப குடும்பம் என்றால் பேச்சுவார்த்தையில குடும்பத்தை அமைக்கும் பொழுது நாம் இங்கிருந்து தூது அனுப்புறோம், பொருத்தம் பார்க்குறோம், எங்களுக்கு கரெக்டா இருக்குன்னு சொல்றோம், அவங்கள்ட்ட இருந்து நெட் ரிசல்ட் வரல. ஆக இது போன்ற இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, ஜோதிட சாஸ்திரத்துல நம்மளுடைய குடும்பாதிபதியோ சுகஸ்தானாதிபதியோ வக்கரமாகும் பொழுது அது கொஞ்சம் ரெட்ரோகிரேட், ரிவர்ஸ். ஆக நம்முடைய எக்ஸ்பெக்டேஷனை குறைச்சிக்கணும், எதிர்பார்ப்புகளை குறைக்கணும். இன்னைக்கெல்லாம் நிறைய பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இப்படி வேணும் அப்படி வேணும். இப்போ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே மண்ணின் மைந்தர்கள். பட் இவங்க பார்த்தீங்கன்னாக்கா ஏழு குடையவன் ஒன்பது, அதாவது ஒன்பது குடையவனோட சேர்ந்து பத்தாம் இடத்துல இருக்கு. இதுக்கு வந்து தர்ம கர்மாதிபதினு சொல்றோம் இல்லையா? அப்ப ஏழாம் பாவாதிபதி கணவன் வெளிநாட்டுல அல்லது வெளியூர்ல கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லது. ஆனா அந்த கருத்துக்கு திருப்பூரில் இருக்கக்கூடிய பெண்ணை பெற்றவர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. ஒரு பஸ் ஏறி மறு பஸ் மாறக்கூடாது, பிள்ளைய அப்படி கொடுக்கணும், இங்கேயே தான் இருக்கணும், அவர் சொந்த தொழில் பண்ணணும், அவருக்கு காடு தோட்டங்கள் இருக்கணும். இப்படின்னு பார்க்கும்போது என்ன ஆயிடுது, இந்த கோள்களுக்கு தக்கவாறு இவங்க டேக் டைவர்சன் மாறி போறதுக்கு உண்டான எண்ணங்கள் இல்லை. இதான். அப்ப நான் என்ன சொல்றோம், இதே இப்போ ஒரு மதுரையா இருக்கு, திருச்சியா இருக்கு, உங்க பொண்ணு வந்து வெளிநாட்டுக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்க, வெளிநாட்டுல மாப்பிள்ளை இருக்கிறது கொடுங்க அப்படின்னா சரின்றுவாங்க. இந்த வக்ரம்னாலே நீங்க லக்னாதிபதி வக்ரம், இந்த பெண்ணை மைக்ரேட் ஆகி வெளியில போறதுதானே அமைப்பு. லக்னாதிபதி வக்ரம் ஆயிடுச்சுன்னா ஊர் விட்டு ஊர் வேற இதுக்கு போயிடுவாங்க. அது நான் உதாரணமா என்னையே சொன்னேன் இல்லையா, லக்னாதிபதி வக்ரம், நாங்கள் வெளில வந்துட்டோம். ஆக இவங்க இங்கேயே இருக்கணும், இங்கே தான் பார்க்கணும் என்று வரும்பொழுது இந்த கிரக நிலைகளை நாம அதை ஜெயிக்க முடியாம அதுக்குள்ளார இருபத்தேழு வயசாயும் திருமணம் பண்ண முடியாம அவங்க சிரமத்துல ஜாதகத்தை எடுத்துட்டு வந்தா அதுக்கு எந்த கோயிலுக்கு போனா பரிகாரம், எந்த கோயிலுக்கு போனா கிளியர் ஆகும், ஆக கிரக வாட்டத்திற்கு தக்கவாறு தன்னை மாற்றிக்கொள்ளுங்கள். Take diversion. நம்மளுடைய குடும்பாதிபதி ரெட்ரோகிராட், நம்மளுடைய சுகஸ்தானாதிபதி ரெட்ரோகிராட், லக்னாதிபதியும் வக்ரம். அப்போ ஒரு நட்சத்திரம், அதாவது ஒரு திசை நடக்குது, அது பன்னெண்டாம் இடத்துல போய் மறைஞ்சிருச்சு. பன்னிரெண்டாம் இடங்கிறது வெளியூர். அப்போ நம்ம பிடிவாதம் பிடித்து கொண்டே இருப்போமேனால் வயது கூடிக்கொண்டே இருக்கும், நம்ம எதிர்பார்த்தது மாதிரியான நல்ல வரன் அமையாது. அதனால வருங்கால சந்ததிகளும் வருங்கால ஜோதிடர்களும் கிரகங்களுக்கு தக்கவாறு இந்த மனிதர்களை டேக் டைவர்சன், மாற்று பாதையில செலுத்த வேண்டும். உலகம் பெருசு, திருப்பூர் ஒன்று மட்டும்தான் உலகமா? இல்லையே. கோள் பன்னிரெண்டாம் இடத்தை இண்டிகேட் பண்ணுது வெளியூர். திசை திசாநாதன் அப்படிங்கிறது பன்னெண்டாம் இடத்துல. திசாநாதனுடைய நட்சத்திர சாரம் அது ரெட்ரோகிரேட் வக்ரம். லக்னாதிபதியும் வக்ரம், குடும்பாதிபதி வக்ரம். இப்படி இருக்கும் பொழுது ரிவர்ஸ்ல சிந்திச்சு பாருங்க. அழகா நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன் இலவசமாவே. நீங்க எவ்வளோ பார்த்தீங்கன்னாக்கா மூணே நாள் நாலே நாள்ல ஒரு வாரத்தெல்லாம் ஜோசியம் கற்றுக் கொடுக்குறேங்கிறாங்க. நம்ம உங்களுக்கு பழைய வீடியோக்கெல்லாம் போய் தொடர்ந்து பாருங்க. ஒரு கோள்களுக்கு தக்கவாறு மனிதர்களை ஃபிக்ஸ் பண்ண வைங்க. மனிதர்களுக்கு தக்கவாறு கோள்கள் மாறாது. அங்க அந்த கோள்களின் வாட்டத்திற்கே நீங்கள் செல்வீர்களேயானால் கண்டிப்பாக எந்த பரிகாரமும் தேவையில்லை. வாழ்க்கை வாழ்வதற்கே ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழலை நீங்கள் கண்டிப்பாக பெறுவீங்க. இங்க பார்த்தீங்கன்னா இந்த பெண் பொறுத்த வரைக்கும் ஏழாம் பாவாதிபதி புதன் ஒன்பது குடியனோட சேர்ந்து பத்தில் இருக்க வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடியவன், புரியுதா? அடுத்தது செவ்வாய் இந்த பெண்ணிற்கு கணவன். அவர் எங்க இருக்கிறாரு? லக்னத்திலிருந்து பன்னிரெண்டாம் இடத்துல. ஏங்க லக்னம் தான் ஒன்னாவது புள்ளின்னா முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது புள்ளி, இது முன்னூத்தி அறுபதாவது புள்ளிங்க அது. அப்ப இங்கிருந்து பன்னிரெண்டு மணி நேரம் வித்தியாசங்களுடைய அமெரிக்கா மாதிரி நாடுகள்ல வேலை பார்க்கக்கூடிய பையனா இருக்கலாமா? ஃபார் எக்ஸாம்பிளுக்காக சொல்றேன். ஆக அந்த மாதிரி நம்ம தேட ஆரம்பிச்சிடணும். லக்னாதிபதி வக்ரம், அப்ப நம்ம பிறந்த ஊர்ல நமக்கு வேலை இல்லை, பூர்வீகம் அதுவே பன்னெண்டுல, ஆக நாம் இங்க இருந்து மேன்மை அடைய முடியாது. திசாநாதன் சுக்கிரன், அழகா அதுவும் பன்னெண்டாம் இடத்துல இருக்கு. இங்க பாருங்க, இங்கேயுமே பன்னெண்டாம் இடத்துல இருக்கு, மாறல. அதனால இந்த டேக் டைவர்சன் என்ற மாற்றுப்பாதையை நோக்கி அவங்களுடைய பெற்றோர்களுக்கு அறிவுறுத்தி இந்த ஜாதகத்திற்கு வரன் தூரத்தில் அமையும், வாழ்வாதாரம் தூரத்தில் அமையும் என்பதை சொல்லி அவங்கள அனுப்பி வச்சோம். என்ன நேயர்களே, இது போன்ற ஒரு உதாரண ஜாதகத்துல மீண்டும் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக நன்றி, வணக்கம்.